அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training Academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, T N U S R B C exam வந்து நாளைக்கு சண்டே உங்களுக்கு நடக்க போகுது. நவம்பர் ஒன்பதாம் தேதி நடக்கிருக்கு. அதுக்கான டிப்ஸ் பார்க்கலாம். எல்லா விதமான டிப்ஸும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாணவர்கள் வந்து என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, தமிழ்நாட்டிலே இருக்கிற எக்ஸாம்லேயே பிசி எக்ஸாம் தான் ஈஸியான எக்ஸாம். அதால் நீங்கள் பயப்படக்கூடாது. மெயினாக பிசி எக்ஸாமுக்கு வந்து பயம் இல்லாமல் ஃப்ரீயாக போங்க. நூறுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக கொஸ்டின் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். பெருசாக கஷ்டம்லாம் வராது. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, நம்ம கடந்த காலங்களில் ப்ளஸ் எல்லாத்துலேயும் நம்ம பார்க்குறப்ப பிசி எக்ஸாம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ப்ளஸ் இந்த டைம் வந்து இந்த குரூப் ஃபோரில் சின்ன சின்ன இஷ்யூ வந்ததால் அந்த காலகட்டத்தில் கேள்வித்தாள் எடுத்ததால் கண்டிப்பாக பிசி எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதால் நீங்கள் கவலையப்பட வேணாம். அதால் நீங்கள் தைரியமாக மாணவர்களுக்கு வந்து போகலாம். பட் மாணவர்கள் வந்து இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது மெயினாக. ஏன்னா நீங்கள் என்னையை பொறுத்தவரை இந்த முறை வந்து அறுபத்தி மூணு மார்க்குக்கு மேலே எடுக்கணும். ஓப்பன் கோட்டாவில் இருக்க மாணவர்கள் வந்து அறுபத்தி மூணு மார்க் எடுக்கணும். அதேமாரி ஸ்போர்ட்ஸ் கோட்டா மாணவர்கள் அறுபது மேலே எடுக்கணும். வேணா பின்னாடி உங்களுக்கு இதை இம்பேக்ட் தெரியும். அதால் ஒவ்வொரு கேள்வியும் ரொம்ப யோசித்து பொறுமையாக பண்ணுங்கள். உங்களுக்கு ட கால அவகாசம் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழ் எலிஜிபிள் டைமும் நம்ம சேர்த்து கொடுக்குறாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து நீங்கள் சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடுவீங்க. அதால் நீங்கள் மாணவர்கள் வந்து பொறுமையாக பண்ணுங்கள். அவசரப்பட்டு ஓஎம்ஆரில் கை வச்சிடக்கூடாது, சரிங்களா? கொஸ்டின் பேப்பரில் லைட்டாக டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். சப்போஸ் தெரியாது தெரியாத மாதிரி ஒரு டாட் மாதிரி வச்சுக்கோங்க. கொஸ்டின் பேப்பர்லேயே டாட் மாதிரி வச்சுங்க. அதெல்லாம் அப்போ திரும்ப வந்து நம்ம பார்க்கணும். மெயினாக சில டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் ஒரு கேள்வி படிக்கிறீங்க, ஃபஸ்ட்டு ஒரு ஆன்சர் உங்களுக்கு தோணும், அதுவாக இருக்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு இதில் சொல்கிறது அசம்ஷனு. பட் இதே வந்து நிறைய பேருக்கு வந்து இதுவாகும். நல்லா படித்ததுக்கப்புறம் சிலது குழம்பும். அது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஆன்சர் பார்க்குறீங்க பாருங்கள், அது வந்து சரியாக இருக்கும். இது உளவியலாக நம்ம சொல்கிறது. மாணவர்களும் நல்லா படித்தவங்க உங்களுக்கு தெரியும். நல்லா நீங்கள் யோசித்து பொறுமையாக பண்ணலாம். அடுத்த ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு நம்ம இந்த டிப்ஸ் சொல்கிறது. அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு நிறைய பேர் பயப்படுறாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு நீங்கள் பயப்பட தேவையில்ல. இருக்கக்கூடிய அந்த எண்பது கேள்விக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி நீங்கள் அட்டன் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி ஒரு இருபத்தஞ்சி கேள்வியோ முப்பது கேள்வியோ இருக்கும், அதை அட்டன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தெரியலனா முழு ஃபுல்லாகவே என்ன போடலாம், ஏ போடலாம். ஒரு முப்பது கொஸ்டின் உங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க. அந்த முப்பது கொஸ்டினுக்குமே நீங்கள் ஏ போட்டிங்கனாலே கண்டிப்பாக ஒரு எட்டு கேள்வி கரெக்டாக இருக்கும். இதில் சந்தேகமே கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கிலீஷ் மீடியம் மாணவர்கள் நிறைய பேர் இந்த பிசி எக்ஸாம் எழுதுறீங்க. ஏன்னா எஸ்ஐக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் எழுதுறீங்க. நீங்களாம் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். தெரியாத பட்சத்தில் இந்த ட்ரை நீங்கள் பண்ணலாம். அதால் இதே இது பண்ணிட்டு பண்ணோன்னா ஃபஸ்ட்டு படித்து பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும்.
ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஃபோர்த்து ஸ்டாண்டர்டு கேள்வி கே கேள்விலாம் கேட்பாங்க. அதால் நீங்கள் அதை ஈஸியாக நீங்கள் ஜென்ரலாகவே நீங்கள் பண்ணுவீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதில் ஈஸியானதெல்லாம் தெரிஞ்சுங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாமே நீங்கள் ஃபுல்லாக படிச்சுங்க. என்னென்ன கொண்டு போகணுன்னா உங்களுக்கு ஐடி ப்ரூஃப் ஒன்று, உங்களோட ஐடி ப்ரூஃபு ப்ளஸ் வந்து hall ticket, Black colour pen, அவ்வளோதான். இதை தவிர்த்து நீங்கள் எலக்ட்ரானிக் டிவைஸ் எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. இது மாதிரி சொல்லிட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு பிஃபோராக ஒன் ஹவர் கண்டிப்பாக நீங்கள் போயிருங்க. மாணவர்கள் வந்து எக்ஸாமுக்கு ஒன் ஹவர் பிஃபோர் கண்டிப்பாக போயிடுங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேருக்கு சென்டர், உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து சாய் ஸ்கூல் அப்படின்னா சாய் மெட்ரிகுலேஷன் இருக்கும், சாய் சிபிஎஸ்சி இருக்கும், ஒன்று ஒன்று இருக்கும். அப்போது நீங்கள் வந்து பிஃபோராக ஒன்று பார்த்துக்கணும், போய் சென்டரை போய் பா விசிட் பண்ணிக்கணும். இல்லாட்டி என்ன பண்ணணும், நீங்கள் வந்து கரெக்டாக கூகுளில் கரெக்டாக நீங்கள் எல்லாமே லொக்கேஷன் பார்த்துட்டு கரெக்டாக போகணும். அதுக்கு தான் பிஃபோராக ஒன் ஹவர் நம்ம எக்ஸாமுக்கு ஒன்பது மணிக்கு வர சொன்னால் நம்ம ஒரு எட்டரைக்கெலாம் போய்ட்டு அங்கே உட்காந்துறது நல்லது. போய்ட்டு அங்கே போய்ட்டு எதுவும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. கடைசி நேரத்தில் ப்ரிப்பரேஷன்லாம் ஸ்டாப் பண்ணுங்கள். எல்லாரும் சொல்கிறது தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன், இதை புதுசாக எதுவும் சொல்ல. கடைசி நேர ப்ரிப்பரேஷன் குறைச்சிருங்க. லைட்டாக மேலோட்டமாக பாருங்கள். பரபரப்பரன்னு பார்த்துட்டு போகிறதுல ஒன்றுமே இதில் அதை ஒன்றுமே அங்கே உங்களுக்கு ஞாபகம் வராது. அதே மாதிரி மாணவர்கள் வந்து இந்த காப்பி அடிக்கிறத தவிர்த்துருங்க. இந்த முறை வந்து உங்களுக்கு எல்லாமே பக்காவாக செக் பண்ணுவாங்க, பக்காவாக இருக்கும். அதான் நீங்கள் வந்து இந்த தேவையில்லாமல் போய் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அங்கே போய் ஆளில் எதுவுமே இந்த காப்பி அடிக்கிறத தவிருங்க. உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குதோ அதை எழுதுங்க, அதை கன்ஃபார்ம் நீங்கள் பாஸ் ஆயிடலாம். மற்றவங்க சொல்கிறவங்க வந்து தப்பாக தான் சொல்லிக் கொடுப்பேன். அதால் நீங்கள் வந்து என்ன நினைக்கணும், நீங்கள் ஒரு வருஷமாக படிச்சிருக்கீங்க, உங்களை மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னா எப்படி? அதால் மாணவர்கள் வந்து நீங்கள் உங்களை நம்பி நீங்கள் படிச்சிங்க, நல்லா பண்ணிங்கனாலே நீங்கள் ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். அதால் தேவையில்லாமல் exam ஹால்லையோ இல்லாட்டி வெளியவோ பேசாதீங்க. பேசுகிறத தவிர்த்துருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் கூட பேச வேணாம். ஏன்னா அது வந்து உங்களை மறக்க நேரிடும். அப்புறம் exam ஹாலில் வந்து சிலவங்க வந்து சில காவலர்கள் வந்து ஏதாவது அவங்களோட அங்கே இருக்கிற ப்ரெஷர் ஏதாவது சவுண்டாக பேசினாலும் நீங்கள் வந்து அதை வந்து உங்களோட டென்ஷன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க ப்ரெஷரு கரெக்ட் டைமில் கொடுக்கணும், கரெக்ட் டைமில் வாங்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது, அதுபடி தான் அவங்க செய்வாங்க. அதால் நீங்கள் வந்து பிஃபோராக டென் மினிட்ஸ் பிஃபோராக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடியே முடிச்சிடணும். கரெக்டாக அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணணும். டைம் தெரியலன்னா அவங்ககிட்ட கேட்டு ஆஃப் அன் ஹவருக்கு ஒருக்கா டைம் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்கிறப்ப தான் அவங்களுக்கு தெரியும். சில இடத்துல ஸ்கூலில் பெல் பெல் இருக்காது, சில இடத்துல வந்து எதுவுமே விசில் அடிப்பாங்க. இது மாதிரி நிறையா இது இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் தான் அதுக்கு ரெடி ஆகிக்கணும். வாட்ச் கொண்டு போகலன்னா அங்கே இருக்கவங்களை இது பண்ணணும். அதேமாதிரி ஆல் டிக்கெட் வந்து கரெக்டாக இருக்கா பாருங்கள். ஆல் டிக்கெட் உங்களோட ஆல் டிக்கெட்டான்னு பார்த்துக்கோங்க. ஃபோட்டோலாம் கரெக்டாக இருக்கா பாருங்கள். ஃபோட்டோ இல்லைனா அதுக்கு அட்டஸ்டட் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக தயார் செஞ்சுட்டு போய்க்குங்க. அப்புறம் செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகாதீங்க. அந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் exam ஃபிசிக்கலுக்கு நீங்கள் பத்தாம் தேதியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து நம்ம பத்தாந்தேதி திங்கக்கிழமைலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம அதால் விருப்பம் இருக்க மாணவங்க ஜாயின் பண்ணுவீங்க. சில பேர் வந்து மார்க் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலான்னுவீங்க. ப்ளஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம்லாம் உங்களுக்கு கால அவகாசம் இருக்காது. காவலர் தேர்வை பொறுத்தவரை உங்களுக்கு இருபத்தி நாலு மார்க் வந்து ஜென்ரலாகவே எல்லாருமே போடுவாங்க. அதால் நீங்கள் வந்து பிஃபோராக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் பிசி ஃபிசிக்கலை பொறுத்தவரை. ஏன்னா ரோப்புக்கெல்லாம் நீங்கள் முன்னாடி அதிகமாக பண்ணணும். நம்ம வந்து ரோப்பு ப்ளஸ்ஸு லாங் ஜம்ப்புக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம நல்லா ஒர்க் அவுட் கொடுப்போம். காலையிலே கொடுப்போம், ஈவினிங்கும் கொடுப்போம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக மதிய நேரங்களில் இந்த ரோப்பு லாங் ஜம்ப்புக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், இந்த வெயிட்ஸ், ஜிம்ஸ் இது மாதிரி எக்ஸசைஸ் எல்லாமே நம்ம ஹாஸ்டல்லையே நம்ம கொடுப்போம். அதில் விருப்பம் இருக்க மாணவர் ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நம்மளோட ஹாஸ்டலுக்கு வந்து நம்ம வெளியே இருந்து பத்தே பத்து மாணவர்கள் தான் எடுக்கிறோம். ஆல்ரெடி நம்ம மாணவர்கள் வந்து எஸ்ஐ மாணவர்கள் படிக்கிறதால அவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், ஏன்னா நீங்கள் பிசிக்கு வர படிக்கிறீங்க, படிக்க வர மாதிரி நீங்கள் பாட்டு செல்ஃபோன் பார்த்துட்டு இருப்பீங்க, ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பீங்க. இதெல்லாமே நம்ம ஹாஸ்டலில் தவிர்க்கப்படும். அதால் அதுக்கெலாம் அனுமதி இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி வாங்க. நீங்கள் ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டுலாம் வர வேணாம் நம்ம கிட்ட. ஏன்னா எஸ்ஐ மாணவர் படிப்பாங்க, அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்துடக்கூடாது. அதுக்காகவே நம்ம இந்த முறை என்னென்னா ஓப்பனாக வந்து எல்லா நிறைய பேர் எடுக்கலை ஃபிசிக்கலுக்கு, வெறும் ஒரு பத்து பேர் அவ்வளோதான். நம்மக்கிட்ட ஆல்ரெடி படிக்கிற பசங்க இருக்காங்க, ஒரு பத்து பேர். ஏன்னா நம்ம நம்மக்கிட்ட தான் ஃபிசிக்கல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதமாகவே அவங்க பிளான் பண்ண மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு நிறைய மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்காக தான் அந்த பத்து பேர். அதில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய பத்து பேரை மட்டும் நம்ம எடுப்போம். மற்றவங்க வந்து நம்ம ஃபிசிக்கல் கொடுப்போம், பட் நம்ம ஹாஸ்டலில் நம்ம கொடுக்க மாட்டோம். வெளியே நீங்கள் வந்துட்டு வெளியே இருந்து வர மாதிரி இருக்கும். வெளியே அங்கே பிஜி ஹாஸ்டல் இருக்குது, அங்கே தங்கிட்டு வெளியே இருந்து வர மாதிரி இருக்கும். அதில் யூஸ் பண்ணிக்கங்க. exam வந்து நீங்கள் பதட்டம் இல்லாமல் தைரியமாக எழுதுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதேமாதிரி நம்மளோட Telegram Link டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எஸ்ஐயோட டெஸ்ட் பேட்ச் இது எல்லா டீட்டெயிலும் அதில் நான் போடுறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you.